ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வர சிச்சு அப்படிங்கிற காகம் சந்தன மரக்கட்டைகளை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த கிராமத்தின் தலைவனான கிளியும் அதோட அமைச்சரும் கிராமத்தை சுற்றி பார்க்கறதுக்காக போகிறாங்க. இந்த காகத்தை பார்த்துட்டு அமைச்சர்கிட்ட ராஜா கிளி இப்படி சொல்லுது, அமைச்சரே, யார் இந்த காகம்? எதுக்காக நம்ம ஊரில் சந்தன மர வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு? என்கிட்ட அனுமதி வாங்கவே இல்லையே. எனக்கு இந்த காகத்தை பார்த்தாவே கோபமாக வருது, அப்படியே கொல்லணும் போல இருக்கு. அது ஏன் தான் தெரியல, ரொம்ப கோபமாக வருது அமைச்சரே. இந்த காகத்தின் சந்தன மர வியாபாரத்தை எப்படியாவது நிறுத்தியே ஆகணும்.
சரி, அரண்மனைக்கு செல்லலாம் அமைச்சரே, நீங்கள் வண்டியை எடுங்கள் அப்படின்னு கிளியும் அமைச்சரும் பேசிக்கிட்டு இருந்துட்டு அரண்மனைக்கு போகிறாங்க. கிளியும் அமைச்சரும் போனதுக்கப்புறம் சிச்சுக்காகம் இப்படி நினச்சிக்குது, போங்க போங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னை தேடி வந்து தான் ஆகணும், அப்போ பார்த்துக்கலாம். அரண்மனைக்கு போனதும் ராஜா கிளி தூங்க போயிடுச்சு. ஆனால் அமைச்சர் குருவிக்கு அன்னைக்கு நைட்டு தூக்கமே வரல. ராஜா கிளி சொன்னதை நினச்சி, எதுக்காக அந்த அப்பாவி காகத்தை ராஜா இப்படி சொன்னார், அதுக்கான காரணம் என்னன்னே தெரியலையே. சரி, காலையில் போய் விசாரிப்போம் அந்த காகத்துக்கிட்டேயே அப்படின்னு அமைச்சர் குருவி சொல்லுச்சு. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சோன்னு அமைச்சர் குருவி காகத்தை பார்க்கறதுக்காக போகுது. என்ன காகமே, சந்தன மர வியாபாரம்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? எங்கெங்க போகுது? இந்த சந்தன மரத்தை வாங்குறதுக்கு சாதாரண மக்கள் யாருமே வரமாட்டேங்கிறாங்க. இந்த கிராமத்துக்கு வந்ததுலேருந்து யாருமே ஒரு சந்தன மரத்தை கூட வாங்க வரல. அப்புறம் ஏன் காகமே இந்த கிராமத்தில் இருக்க, வேற கிராமத்துக்காவது போய் பொழப்ப பார்க்க வேண்டியதுதானே?
இந்த ஊரில் தான் ராஜா இருக்கிறாரு, அதுக்காக தான் இங்கேயே இருக்கிறேன்.
ஏன் இந்த கிராமத்தில் ராஜா இருந்தால் என்ன காக்கா, ராஜாவா வந்து சந்தன மரக்கட்டைகளை வாங்க போறாரு?
ராஜா ஒன்றும் வாங்க மாட்டார் குருவியே. ராஜா செத்ததுக்கப்புறம் அவர் உடலை எரிக்கிறதுக்காக என்கிட்ட தானே சந்தன மரக்கட்டைகளை வாங்கியாகணும்.
சந்தன மரக்கட்டைகளை வாங்கினா எனக்கு அதனால நிறைய பணம் கிடைக்கும். அதனால தான் அப்படி சொன்னேன் குருவியே. அப்பதான் அந்த அமைச்சர் குருவிக்கு விஷயமே புரிஞ்சது. ஓ, இதனால தான் ராஜா அன்னைக்கு அப்படி சொன்னாருன்னு. இந்த காகம் எப்படா ராஜா சாவாருன்னு காத்துட்டு இருக்கு. ராஜாவோ இந்த காகத்தை எப்படியாவது சாவடிக்கணும்னு சொல்றாரு. இதுக்கு நம்ம தான் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு அந்த அமைச்சர் குருவி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிச்சு.
ஓ, இந்த காகத்தின் எண்ணம் தான் நம்ம ராஜாவை காகம் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. உடனே அந்த அமைச்சர் குருவி தன்னிடம் உள்ள சில தங்க நாணயங்களை ஒரு பையில கட்டி ரெடியாக எடுத்து வச்சிருக்குது. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சோன அந்த அமைச்சர் குருவி காகத்துக்கிட்ட தங்க காசுகளை எடுத்துக்கிட்டு போகுது. அடுத்த நாள் காலையில் சிச்சுக்காகம் சந்தன மர வியாபாரம் பண்ணுறதுக்காக மரத்துக்கடியில் உக்காந்துருக்கு. காகமே, நான் தான் இந்த கிராமத்தின் தலைவனான ராஜா கிளியின் அமைச்சர். காகமே, இந்தா இந்த தங்க காசுகளை எங்கள் ராஜா உன்கிட்ட கொடுத்துட்டு இந்த சந்தன மரக்கட்டைகளை வாங்கிட்டு வர சொன்னார். உடனே காகத்துக்கு சந்தோஷம் தாங்கலை. தன்னிடம் உள்ள எல்லா சந்தன மரக்கட்டைகளையும் அமைச்சர் குருவி கிட்ட கொடுத்துருச்சு. அமைச்சர் குருவி போனதும் காகம், அடடா, இந்த ராஜாவை போய் சாகணும்னு நினச்சிட்டனே, இந்த ராஜா 100 வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு காகம் சொல்லுச்சு.
அமைச்சரே, எதுக்காக சந்தன மரக்கட்டைகளை இங்கே கொண்டு வந்திருக்கீங்க?
அதுவா அரசி, அன்னைக்கு ஒரு நாள் ஒரு காகத்தை பார்த்து நீங்கள் கோபமாக வருது எதுக்குன்னு தெரியல அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த காகம்தான் உங்களுக்கு அன்பளிப்பாக இந்த சந்தன மரக்கட்டைகளை உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லுச்சு. அடடா, இவ்வளவு நல்ல மனம் படைத்த இந்த காகத்தை போய் நான் கொல்லணும்னு நினச்சிட்டேனே, ரொம்ப தப்பு.
இந்த கதையின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு நல்ல மனசோட உதவி செஞ்சோம் அப்படின்னா அந்த உதவி கெட்டவங்களையும் நல்லவங்களாக மாற்றும். இதுதான் உண்மை.
டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், இந்த மாதிரி மாரல் ஸ்டோரிஸ் கேட்கணுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.